Dindigul மாவட்டம் ஆத்தூர் தொகுதி வேடசந்தூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கருநாதநாயக்கனூர் அருகே உள்ள கரட்டுப்பட்டியை சேர்ந்தவர் சக்திவேல். இவர் தனக்கு சொந்தமான 15 ஏக்கர் நிலத்தில் குடும்பத்தினருடன் விவசாயம் செய்து வருகிறார். சக்திவேலின் விவசாய நிலத்தை அவரது தோட்டத்தின் அருகே செயல்பட்டு வரும் கல்குவாரி உரிமையாளர் மணிக்கண்ணன் தரப்பினர் கட்டாயப்படுத்தி விலைக்கு கேட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் சக்திவேல் குடும்பத்தினர் நிலத்தை விற்பனை செய்ய மறுத்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த மாதம் சக்திவேல் தனது தோட்டத்தில் மாடுகளை கட்டி வைப்பதற்காக ஆஸ்பெட்டாஸ் கொட்டகை அமைக்க முயன்றார். அப்பொழுது மணிக்கண்ணன் தரப்பினர் நிலத்தை அவர்களுக்கு விற்பனை செய்யாத ஆத்திரத்தில் கொட்டகை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து சக்திவேல் குடும்பத்தினருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சக்திவேல் வேடசந்தூர் காவல் நிலையத்தில் புகார் செய்தார். அதனைத் தொடர்ந்து போலீசார் சக்திவேல் தனது தோட்டத்தில் ஆஸ்பெட்டாஸ் கொட்டகை அமைக்க அனுமதி அளித்தனர். அதன் பின்னர் சக்திவேல் 1 லட்சம் மதிப்பீட்டில் 2 ஆஸ்பெட்டாஸ் கொட்டகை அமைத்து மாடுகளை கட்டி வந்தார். நேற்று இரவு மணிக்கண்ணன் தரப்பினர் தோட்டத்திற்குள் அத்துமீறி நுழைந்து 2 மாட்டு கொட்டைகளையும் இடித்து தள்ளினர். காலையில் வந்து பார்த்த சக்திவேல் குடும்பத்தினர் கொட்டகைகள் இடித்து தள்ளப்பட்டதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். ஏற்கனவே கொலை மிரட்டல் விடுத்த கல்குவாரி உரிமையாளர்கள் மீது பலமுறை புகார் அளித்தும் போலீசார் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று சக்திவேல் குடும்பத்தினர் புகார் தெரிவிக்கின்றனர். எனவே கொட்டகையை இடித்து தள்ளிய கல்குவாரி தரப்பினர் மீது போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த ஏரியாவில் நீங்க இருக்கக்கூடாது, நாங்க கல்லு உடைக்கணும் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி துரத்தி விடுறாங்க.
அவங்க யாரும்மா? அவங்க யாரு?
மணிக்கண்ணன். மணிக்கண்ணனுக்கு வந்து குழி ஓட்டுறவங்க ராஜகுமார், அது பேர் பாலசுப்ரமணிய, இன்னும் 3 பேர்த்து பேர்.
ஓனர் யாருமா?
மணிக்கண்ணன். மணிக்கண்ணன் வந்து பாறையில் வேலை செய்யறவங்களை பூரா பற்றி தூண்டி விட்டு இந்த மாதிரிக்கு நாங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் காசு பணம் ஆள் பழத்தினால நாங்கள் கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால நம்ம என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லி இந்த மாதிரி சட்டை உடச்சு நாங்கள் இந்த கரெக்டாக சாணி சதையில அள்ளி போட்டு மாட்டை கட்டிட்டு 7 மணிக்கு தான் வீட்டுக்கு பிடிச்சிட்டு போனேன். 7 மணிக்கு மேலே வந்து இது என்ன பண்ணுனாங்கன்னு எங்களுக்கே தெரியல. காலையில் மாடு கட்ட வந்து பார்க்குறோம், பூரா உடஞ்சி கிடக்குது. 1 லட்ச ரூபாய்க்கு மேலே நாங்கள் செலவு பண்ணி செட்டு போட்டு இந்த மாதிரிக்கு பண்ணி விட்டு எங்களை இப்படி இப்படி மோசம் பண்ணி நீங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த மண்ணை வச்சு நாங்கள் வயிறு வளர்க்குறவங்க நாங்கள் எங்கே போவோம்? இப்படி துரத்தி துரத்தி விடுறாங்க.
போலீஸ் என்னம்மா சொல்றாங்க?
போலீஸ் வந்து அவங்களுக்கு சாதகமாக தான் பேசுறாங்க. நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் அதை நாலஞ்சு பக்கம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். ஆனால் அவங்களுக்கு சாதகமாக தான் பேசுறாங்க. ஆள் பழம் இருக்குது, காசு பழம் இருக்குதுன்னு. நாங்கள் ஏற்கு மண்ணை கிண்டி வகுறு வளர்க்குறோம். நாங்கள் காசுக்கு எங்கே போவோம், ஆள் பலனுக்கு எங்கே போவோம்? நான் அவங்க உடச்சதுல நாங்கள் மாடு கட்ட வந்தோம்னா கல்லை தூக்கிட்டு வர்றாங்க, உங்களை கொன்று விடுவோம், இங்கே மாடு கட்டாதீங்க, மாட்டை பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி
ஓனர் என்ன வேணுமாலும் எங்களை பண்ண சொல்லிருக்காரு.
ஓனர் வந்து கல்லை தூக்கி போட்டு அது என்ன சொல்றாங்க, இது கொன்று விட்டா கேஸை பார்த்துக்கலாம், காயங்க பானா ஆஸ்பத்திரி செலவு பார்த்துக்கலாம், நீங்க வேட்டை போடுங்கன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி ராஜகுமார் சொன்னேன். அந்த என் மகள் இருக்கல, என் மகளும் தான் இருக்க அப்படின்னு சொல்லி ராஜகுமார் சொன்னேன். அதுல இருந்து நாங்க பயந்துகிட்டு இங்கிட்ட மாடு புடிச்சிட்டு வர்றதில்ல. இப்ப பயிர்துக்கெல்லாம் அறுத்தாச்சு கொண்டு வந்து கட்டலாம்னு கொண்டு வந்து மாடு கட்ட வந்தா கல்லை தூக்கிட்டு வர்றாங்க, போட்டு உங்களை கொண்டு விடுவோம், இங்க மாடு புடிச்சிட்டு வராதீங்க, இங்க மாட்டை கட்டாதீங்க, நீங்க வரவே வராதீங்க அப்படின்னு சொல்லி எங்களை விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க, கொல்றதுக்கு பாக்குறாங்க எங்களைய. எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் தான் எங்களுக்கு இதை வந்து கேட்டு கொடுக்கணும் என்னன்னு.